கண் பார்வை குறைபாட்டிற்கு இங்கே மருந்து கொடுப்பதாக ஒரு தகவல் வந்தது. அவர்களை பார்ப்போம். பாட்டி உட்காருங்க, நான் வரேன். என்ன நான் தானே கூட்டிகிட்டு வந்தவங்களா? யாருன்னே தெரியாது, லிஃப்ட்டு கேட்டியா கூட்டிகிட்டு வந்தேன். உட்காருங்க, மழை திட்டுது, அதில் உட்காருங்க, நான் வரேன். என்ன?
எனக்கு ஒரு டியூஷனுக்கும் போகணும்.
ஆ ஆ வரேன் வரேன். மழை தோரட்டு, மழையில் போக முடியாது, அதில் உட்காருங்க, வரேன். ஐயா வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
உங்கள் செய்தியை தான் இன்றைக்கி தான் கேள்விப்பட்டேன். நான் அந்த பக்கம் வரும்போது ஒரு ஆள், ஒரு பாட்டி லிஃப்ட்டு கேட்டது.
சரிங்க. சரி.
அப்போ அவங்கள கேட்டு நான் இங்கே வந்தேன்.
ஆ, அவங்க என்ன சொன்னாங்க?
வந்து அவங்க சொன்னாங்க, இப்படி வயசான நேரத்தில் கண்ணு நல்லா தெரியல, அதுக்கான மருந்துக்கு கொடுக்க கோவிலில்.
ஆ, கோயிலில் மருந்து கொடுக்கல.
ஆ, ஏதோ சொட்டு மருந்து.
ஆ ஆ சொட்டு மருந்து இல்லை, மூலிகை சாறு.
ஆமாம் ஆமாம், மூலிகை மருந்து இல்லையா? அப்போ நானும் அதை விட்டு பயன் பார்த்தேன்.
சித்தர்கள். சரி
பார்த்த பிறகு நல்ல வித்தியாசம் தெரியுது.
சரி.
அதனுடைய தலைவர் நீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ
அதான் உங்கள்கிட்ட சில வார்த்தைகள் கேட்கலாம்.
ஆ,
தெரியாத ஆட்களுக்கு பயன் பெறணும் மீண்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா நிறைய ஆட்களுக்கு தெரியாமலே இந்த ஊரில் நீங்கள் ஒரு வருஷமாக இப்போ தான் நடத்தியதை தெரியுது.
ம்.
நானே இப்போ தான் தெரிஞ்சிருக்கேன்.
ஓ,
அதனால் தெரியாத மக்கள் இந்த ஊரில் இனியும் இருக்கலாம்.
சரி சரி சரிங்க.
அதை பற்றி நன்மைகள் சொல்லுங்கள் சார்.
அதாவதுங்க, இது வந்து பாரம்பரியமான வைத்திய கலை.
ஆ ஆ ஆ
சித்தர்கள் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளோட 4448 வியாதிகளுக்கும் மூலிகை மருந்தை காமிச்சிட்டாங்க.
ஆ ஆ
அது வந்து நாளடைவில் இப்போ சமீபத்தில் ஒரு 50 வருஷத்துக்குள்ளே சித்த மருத்துவம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக பேர் வந்து மங்கிக்கிட்டு போகுது.
ஆ ஆ ஆ
இப்போ வந்து மீண்டும் மக்கள் அந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க.
ஆ
அதனால் மக்கள்கிட்ட போய் நேரடியாக இந்த மாதிரி சித்தர்களோட இதை பாரம்பரிய முறைப்படி வைத்தியம் பண்ணுறோம், இதுக்கு பேர் கலிக்கம் சித்த வைத்தியம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்லேயும் தமிழ்நாடு ஃபுல்லாக விடுறோம், ஆந்திராவில் விடுறோம், கேரளாவில் விடுறோம், பாண்டிச்சேரியில் விடுறோம், பெங்களூரில் விட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு டேட் வச்சுருப்பீங்களா?
ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு டேட்டு, ஒவ்வொரு டைம், அந்தந்த டைமில் முடிச்சுட்டே போவோம்.
டைமு அந்த டைமில் வரணும்.
இப்போ இங்கே முடிச்சிட்டோம்.
சரி, இதை விடும்போது பத்தியம் ஏதாவது உண்டா?
இப்போ அடுத்து வந்து நேராக அருமனை. பத்தியம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கும் ஒரு நாள் மட்டும் விடுற நாள் மட்டும் மீன் இறைச்சி எதுவும் இருக்கக்கூடாது, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ, சாப்பிடக்கூடாது, சைவம் அசைவம் சாப்பிடக்கூடாது.
ஆமாம், சைவம் மட்டும் சாப்பிட்றது ரொம்ப பெஸ்ட்டு.
ஆ
இந்த மூலிகை சாறு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, கண்களில் இருக்குது, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும்.
ஆ ஆ ஆ
நம்ம உடம்புல உள்ள ரத்தம் சுத்தமாகும்.
ஆ
இந்த ரெண்டும் எல்லாத்துட்டையுமே குறைபாடு இருக்கிறதுனால நமக்கு நோய் லேசாக வருது.
ஆ
இந்த சாறை கண்ணில் விடுறதுனால கண் நரம்பு வழியாக போய் ரத்தத்தில் கலந்து ரத்தம் சுத்தமாகறதுனால நமக்கு நோய் வர்றது குறைக்கப்படுது, தடுக்கப்படுது.
ம் ம்
இது போக இந்த சாறை கண்ணில் விடுறதுனால கண் எரிச்சல், கண் உறுத்தல், கண்ணிலிருந்து நீர் வடிகிறது, கண் புரை வளர்ச்சி, சதை வளர்ச்சிம்பாங்க, ஆங்கிலத்தில் கேட்ராக்டும்பாங்க, மூணு ஒன்று தான்.
ஆ ம் ம் ஆ ஆ ஆ
இதெல்லாம் கரைச்சி எடுத்துரும். பூ விழுந்த கண்ணை முதற்கொண்டு கரைச்சி எடுக்கும்.
ஆ
கிட்ட பார்வை தூர பார்வை தெளிவாக தெரியும்.
ஆ
எப்பேற்பட்ட தீராத தலைவலி இருந்தாலும் சரிப்படுத்திடும்.
ஆ
அப்போது அந்த சாறை விட்ட உடனே லேசாக கரிக்கும்.
ஆ
கரிக்குன்னு இறுக்கி மூடிட்டாக்க உள்ளே நிற்காது, வெளியில் வந்துடும்.
ஆ ஆ
மெதுவாக திறந்து ரெண்டு கையும் இப்படி பக்கவாட்டில் வளைச்சி மெதுவாக திறந்து மெதுவாக அடைச்சா உள்ளே போய் உள்ளே இருக்கிற தூசி அழுக்கெல்லாம் 2 செகண்ட்ஸில் வெளியில் கொண்டு வரும்.
ஆ ஆ ஆ ஆ.
சரியா? இது போக இந்த சாரை லேடிஸு, பெரும்பாலும் பெண்களுக்கு இது வந்து பெரிய வரப்பிரசாதம்.
ஆ. ஆ. ஆ.
அவங்களோட அந்த பீரியட் டயத்தில் வர்ற கடுமையான அடி வயிற்று வலியை சரிப்படுத்தும்.
ஆ.
சிலருக்கு டேட்டு முன்ன பின்ன இருக்கும், இர்ரெகுலர் பீரியடும்பாங்க, அதை சரிப்படுத்தும்.
ஆ. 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 ஆ.
யூட்ரஸ் அப்படிங்கிற கர்ப்பப்பையை சுத்தப்படுத்திடும்.
ஆ.
இது போக இந்த சாரை கண்ணில் விட முன்னாடி உள்ள பார்வைக்கும் இதை விட்டதுக்கப்புறம் உள்ள பார்வையும் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும்.
ஆ. ஆ.
எப்படி ஒரு 4 நாளாக தூசி படிஞ்ச பாத்திரத்தை கழுவுனா எப்படி இருக்கும்?
ஆ. ஆமாம், பளபளப்பா இருக்குது அதை மாதிரி.
பளபளப்பாக ஆயிரும்.
ஆ.
2 நிமிஷத்தில் ஹை கிளாரிட்டி கொடுக்கும்.
சரி சரி.
இது போக ஸ்கின் அஃபெக்ட்டு, சிலருக்கு பார்த்தீங்கன்னா சோரியாசிஸ் அப்படிங்கிற வெண்புள்ளி நோய் இருக்கும், இதை சரிப்படுத்தும்.
ம். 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 ஆ.
தேமேல் இருந்தால் சரிப்படுத்தும்.
ம்.
சிலருக்கு இந்த பூரான் வண்டு கடித்து அங்கங்கே கருப்பு கருப்பு திட்டாக இருக்கும், பகை தத்துக்களை சரிப்படுத்தும்.
ஆ, விஷக்கடி. ஆ.
சிலர் நின்று பேசிகிட்டு இருக்கும்போது இப்படியே சொரிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க, சொரிச்சல், ஊறல், அரிப்பு, நமைச்சல், எரிச்சல் இதெல்லாம் சரிப்படுத்தும்.
சொரிஞ்சிட்டு இருப்பாங்க. ஆ. ஆ. ஆ.
இந்த இதை விடுறதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன், கண்ணை ஆப்ரேஷன் பண்ணி லென்ஸ் வச்சுருந்தா ஒரு வருஷம் கழித்து விடணும்.
ஓ, அதுக்கு முன்னால் விடக்கூடாது.
அதுக்கு முன்னாடி விடக்கூடாது.
ஆ.
சரியா?
ஆ.
இது போக இன்றைக்கி ஒரு நாள் இந்த விதை விடுற நாளைக்கு மட்டும் சைவ சாப்பாடே சிறந்தது.
ஆ. ஆ.
இதை மாதம் மாதம் 2 தடவை விட்டுக்கிட்டாங்கன்னா, மாதம் 2 தடவை விட்டுக்கிட்டாங்கன்னா, தொடர்ந்து விட்டுக்கிட்டாங்கன்னா கண் டாக்டரை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது, தோல் டாக்டரை பார்க்க வேண்டிய அவசியம் வரவே வராது.
ஆ. ஓ, ஒரு மாதம் 2 தடவை விடணும். ஆ. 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 ஆ.
அது போக அவங்களோட கடைசி இறுதி மூச்சு இருக்கிற வரையிலும் கண் பார்வை மட்டும் மங்கவே மங்காது, உத்தரவாதமே கொடுக்க முடியாது.
மங்காது. சரி சரி.
அப்பேற்பட்ட பல வகையான அரிய வகை மூலிகை இலை சாறு தான்.
சரி. சரி.
1% கூட கெமிக்கல் கிடையாது.
கெமிக்கல் கிடையாது இல்லையா?
100% மூலிகை பிழிஞ்சு எடுத்து சாறு, அவ்வளோதான்.
சரி சரி சரி. இப்போது கண் நானும் ஒரு 5 நிமிஷம் ஆச்சு விட்டேன்.
சரி.
முன்னால் இருந்தோட எனக்கு கொஞ்சம் தெளிவு கொஞ்சம் தெரியுது.
ஆ,
இனி போக போக டைமாக எப்படின்னு தெரியல.
நீங்கள் இன்னைக்கு ஒரு தடவை தான் விட்டுருக்கீங்க.
நான் இனிமேல் கண்ணாடி போடக்கூடாது.
ஆ,
நான் அதிகமாக யூடியூப்பில் நிறைய வீடியோகள் போட்டிருக்கேன்.
ரைட்டு ரைட்டு.
நான் கண்ணாடி வைக்காமல் இருக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை.
நீங்கள் மாதம் மாதம் வந்து விட்டுக்கிட்டே இருங்க.
ஆ.
கண்ணாடியை கழட்ட வைக்க வேண்டிய பொறுப்பு இந்த மூலிகை சாரையோட பொறுப்பு.
உங்கள் பரப்பு. இப்போ முதல் தடவை எனக்கு தெளிவாக தெரியுது, கொஞ்சம் தெரியுது, பெரிய வித்தியாசம் தெரியல, கொஞ்சம் தெரியுது.
ரைட்டு. ஆ, தெரியும்.
அப்போ இந்த மக்கள் நிறைய ஆட்கள் வருவாங்க இல்லை, எங்கள் டோக்கன் எல்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்போது இந்த ஊரில் இன்னைக்கு ஒரு 100 ஆள் வந்திருப்பாங்களா?
100 ஆள் 1000 எவ்வளோ வந்திருக்காங்க?
ஆ. இன்னைக்கு
இன்னைக்கு
800. 800.
800 870 இந்த ஊரில் வந்திருக்கு.
870.
870.
ஆ.
இது இப்போ ஒரு 2.5 மணி நேரத்தில்.
அப்போது 2.5 மணி நேரத்தில் இன்னைக்கு இப்போ 11 மணி சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்
11 மணியோட முடியும். இப்போ 11 மணி தாண்டியாச்சு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஆட்கள் வந்துட்டு இருக்கு. சரி, உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
ரைட், வாழ்க வளமுடன்.
வெற்றி உண்டாகட்டும்.
ரைட்.
ஓகே, மகிழ்ச்சி.